வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் ஒரு அதிர்ச்சியான ஒரு குற்ற சம்பவத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். தேனி அருகே இருக்கக்கூடிய மஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்தில் வசிப்பவர் தான் மகாராஜன். இவர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். இவருடைய மனைவி பெயர் பிரியங்கா. இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் ஆகியிருக்கு. திருமணமான சில நாட்களே வந்து மகாராஜன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். வருடத்திற்கு 2 முறை மட்டுமே வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார் மகாராஜன். ஆனால் பகலில் நைட்டு பார்க்காம மனைவியோடு நீண்ட நேரம் பேசுவதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார் மகாராஜன். இந்த சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில மாதங்களாக மகாராஜன் பேசும் பொழுதெல்லாம், அதாவது மகாராஜன் கால் பண்ணாரு அப்படின்னா பிரியங்காவினுடைய செல்போன் வந்து பிஸி பிஸி என்று வந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து மனைவி பிரியங்காவிடம் மகாராஜன் கேட்டிருக்கிறார், ஏன் எப்போ பண்ணாலும் உன்னுடைய ஃபோன் வந்து பிஸி பிஸி என்று இருக்கிறது என்று. பிரியங்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறேன், அதாவது தோழிகளிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் மகாராஜனுக்கு மனைவி பிரியங்கா மீது சந்தேகம் வந்திருக்கிறது. இதனை அடுத்துதான் கடந்த வாரம் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார் மகாராஜன். சொந்த ஊருக்கு வந்த மகாராஜன் பிரியங்கா மீது சந்தேகப்பட்டு சண்டை போட்டு வந்திருக்கிறார். நேற்று வந்து சண்டை அவர்களுக்குள் வந்திருக்கிறது. இந்த சண்டையானது இருவருக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமாக மாறியிருக்கிறது. அதனால் கோபமடைந்த மகாராஜன் பிரியங்காவை சரமாரியாக தாக்கி அவருடைய கழுத்தை நிறுத்தியிருக்கிறார். இதில் பிரியங்கா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் மகாராஜன் சரணடைந்திருக்கிறார். சந்தேக புத்தியால் ஒரு குடும்பமே சிதைந்து போன சம்பவம் தேனி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நன்றி.